மேடைகளில் ஏறிவிட்டால் எதையாவது பேசி மக்களது கவனத்தை திசை திருப்பி விடலாம் என்று திராவிட கட்சிகளும் காங்கிரசும் எண்ணிய காலங்கள் மலையேறி போய்விட்டது. எத்தனை பொய்களை பேசி உருட்டினாலும் மிரட்டினாலும் இனி தக்க பதிலடி தரப்படும் என்பதே தமிழக பாஜகவின் முழக்கமாக இருக்கிறது. அவசர நிலை பிரகடனம் செய்து ஜனநாயக படுகொலையை செய்ததே இந்திரா காந்தி அவர்கள்தான் என்பதை அப்படியே இளைய சமுதாயத்தின் மனதிலிருந்து மறைத்துவிட்டு ஜனநாயக காவலர்கள் போல வேஷம் போடும் காங்கிரசின் நாடகம் பாஜக மூலமாக கிழிக்கப்பட்டு வருகிறது. இரு தினங்களுக்கு முன்பு திரு annamalai அவர்கள் அவசர நிலை அறிவிக்கப்பட்ட இருண்ட காலத்தை குறித்து மிக தெளிவாக ஒரு நிகழ்வில் பேசியிருந்தார். உண்மையை கேட்டவுடனேயே கொந்தளித்த தமிழக congress தலைவர் திரு செல்வ பெருந்தகை annamalai அவர்களுக்கு உடனே கண்டனத்தை தெரிவித்ததோடு இந்திரா காந்தியின் பெருமை குறித்து அண்ணாமலைக்கும் பாஜகவிற்கும் ஒன்றும் தெரியாது எனவும் குறிப்பிட்டிருந்தார். அநியாயமாக இந்திரா காந்தி அவர்களால் சிறைக்கு அனுப்பப்பட்ட பாஜக தலைவர்களுக்கு இந்திரா காந்தியின் பெருமை தெரியாது என்று செல்வ பெருந்தகை கூறுவது வேடிக்கைதான் என்றாலும் வஞ்ச புகழ்ச்சியாக எப்படி சரியாக பதிலளிக்க வேண்டுமென்று தற்போது உணர்த்தியிருக்கிறார் திரு annamalai. திரு செல்வ பெருந்தகைக்கு அவர் அளித்திருக்கும் பதிலில் வாரிசு என்பதால் மட்டுமே தலைமை பதவிக்கு வரும் நேரு குடும்பத்தினரை விட ஐந்து கட்சிகளில் மாறி மாறி பயணம் செய்திருந்தாலும் தனது கடின உழைப்பால் ஒவ்வொரு கட்சியிலும் சிறப்பாக பணியாற்றி இன்று congress கட்சியின் மாநில தலைவராக உயர்ந்திருக்கும் அண்ணன் திரு செல்வ பெருந்தகை அவர்கள்தான் எனக்கு பெருமைக்கு உரியவராக தருகிறார் என்று சாட்டையடி பதில் அளித்திருக்கிறார். இப்படி ஐந்து கட்சிகள் தாவி பாதியில் வந்து காங்கிரஸில் இணைந்த செல்வ பெருந்தகைக்குத்தான் காங்கிரசின் வரலாறு தெரியவில்லை என்று கூறியிருக்கும் annamalai அவர்கள் பிரதமர் பதவியில் இருந்த இந்திரா காந்தியின் நடவடிக்கைகள் பிடிக்காமல் கர்மவீரர் காமராஜர் அவரை கட்சியிலிருந்து நீக்கியதையும் தனது வாழ்வின் இறுதி வரை இந்திரா காந்தியை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்ததையும் அவரது பெருமைகளாக கொள்ளலாமா எனவும் கேள்வி எழுப்பியிருக்கிறார். நெருக்கடி நிலை அறிவிப்பதற்கு முன்னரே இங்கு உள்நாட்டு உற்பத்தி சரிவை சந்தித்து இருந்தது என்றும் அவசர நிலையை காரணம் காட்டி திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளின் மாநில அரசை கலைத்ததையும் இன்று கூட்டணி கட்சிகள் மறைக்க முயற்சித்தாலும் வரலாறு மாறாது என்று செல்வ பெருந்தகைக்கு நினைவுபடுத்தியிருக்கிறார். சஞ்சய் காந்தியின் கார் நிறுவனத்திற்கு கடன் வழங்குவதற்காகவே ரிசர்வ் வங்கியின் கொள்கை முடிவுகளை மாற்றுவதற்காக தங்களது ஆதரவாளரை ரிசர்வ் வங்கி கவர்னராக நியமித்தது congress. மேலும் இந்திரா காந்தியின் தேர்தல் வெற்றி செல்லாது என்பது குறித்த விசாரணை நீதிமன்றத்தில் வர இருப்பது தெரிந்ததுமே அரசியல் சாசனத்தையே திருத்தியதுதான் காங்கிரசின் வரலாறு. இப்படிப்பட்ட ஊழலும் ஜனநாயக விரோத போக்கும் அரசியல் அத்துமீறலும் கொண்ட காங்கிரசும் அதன் சந்தர்ப்பவாத கூட்டணிகளும் அரசியல் சாசனத்தை காப்போம் என கூறுவது நகைமுரண் என்றும் annamalai அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார். ஐநூற்றி நாற்பத்தி மூன்று உறுப்பினர்களை கொண்ட மக்களவையில் தொடர்ந்து மூன்று தேர்தல்களாக இரட்டை இலக்கத்தை தாண்டாத ஒரு கட்சியின் தலைவருக்கு எதிர்க்கட்சி தலைவர் அந்தஸ்து கிடைப்பதுதான் ஜனநாயகத்தின் அழகு. ஆனால் இதையும் rahul gandhiயின் சாதனையாக பேசுவது திரு செல்வ பெருந்தகை அவர்களது அறியாமையே காட்டுகிறது என கூறியிருக்கும் annamalai அவர்கள் நேரு மட்டுமே இந்திய விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டார் என்று வரலாறு எழுதி வைத்திருப்பதுதான் congress. ஆனால் சுதந்திர போராட்டத்தில் பங்கு பெற்ற மற்ற congress தலைவர்கள் எங்கிருக்கிறார்கள்? அவரது குடும்பம் என்ன ஆனது? இந்த போராட்டத்தில் ஆர் எஸ் எஸ் பங்கு என்ன என்று congress உக்கு தெரியுமா எனவும் கேள்வி எழுப்பியிருக்கிறார். பழைய கதைகளெல்லாம் இப்போது எதற்கு? இருக்கும் தலைவர்களது செயல்பாடுகளை மட்டும் பார்த்து வாக்களிக்கலாமே என்று பலர் கூறினாலும் இந்த இருண்டகால வரலாற்றின் சாயலிலிருந்து congress உம் rahul gandhi உள்ளிட்ட congress இன் கட்சித் தலைவர்களும் இன்னும் மாறவே இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை.